சில சோப்புகளே சில சிற்பங்கள் வேறு சில சிற்பங்கள் செய்வான். ஆனால் பெரும்பாலும் கிளி தான் நிறைய செய்வான். அதனால் அவனுக்கு பேர் கிளி கிளின்னு தான் அவனை சொல்லுவாங்க. அது வந்து செல்ஃபோன் சார்ஜரை இவங்க உள்ளே வச்சு அமுக்கிட்டோன்னா அது அப்படியே தெரிஞ்சு சோப்பு மாதிரியே தெரியும். அது புது சோப்பாக கூட இருக்க மாட்டான். ஏற்கனவே துணி சோப்பு யூஸ் பண்ணின சோப்பு பெரிய கட்டியாக எடுத்துக்கிடுவான். அதில் உள்ள காடி மாதிரி ஒன்று கட் பண்ணி உள்ளே ஒன்று திறந்து அதுக்குள்ளே வச்சு நாங்களே நிறைய பேர் மரத்துலேருந்து விழுந்து செத்து மரத்துலேருந்து தொங்குன ஆள்களை நிறைய பார்த்துருக்கோம். நிறைய கைதிகளும் அதேமாரி பார்த்துருக்காங்க. அது ஒரு பெரிய கோர காட்சி. அதேமாரி ஒரு பென்சிங் கம்பி கம்பிக்கு மேலே ஏறி அந்த கம்பியெல்லாம் உடம்புல பாஞ்சு இறந்தவனு இருக்கான். இப்படி இருக்கும்போது இவன் வந்து மரத்தில் ஏறி மிரட்டல் விடுறான். இதில் என்னென்னா, ஒரு கைதி மரத்தில் ஏறிட்டான் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துக்கு வர்ற காவலர்களோட உணர்வு என்னவா இருக்கும்னா, மொதல் வந்தோடனே அவன் எந்த பிளாக்கு கைதி, அவன் நம்ம பிளாக் இல்லை அப்படின்னா அந்த காவலருக்கு நிம்மதியாகி போகும். அந்த பிளா சம்மந்தப்பட்ட பிளாக் காவலர் உயிரை கையில் பிடிச்சிட்டு தான் பார்த்துக்கிட்டு இருப்பாப்புல. கடைசியில் அவன் அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு அவனோட துண்டை கிழிச்சு முறுக்கி கயிறு மாதிரி கெட்டி உருவஞ்சுருக்கு போட்டு கழுத்துலேயும் மாட்டிக்கிட்டான். எல்லாம் கத்துறாங்க, பல பேர் கத்துறாங்க. ஒரு குரல் மட்டும் வந்துட்டு, ஏன் கருப்பை கூப்பிடுங்கப்பா, கருப்பை கூப்பிடுங்கப்பாங்கிறேன். கருப்பு யார் அப்படின்னு சொன்னால் இது உண்மையான வீரன் இவன் தான். ஆனால் நீளம் தாண்டுதல் உயரம் தாண்டுதலுக்கு இவங்க பரிசு கொடுக்குறேன், உண்மையிலே உயிரை காப்பாற்றின ஒருத்தன் வீரன் ம மரத்தில் இருங்க, அவனுக்கு பரிசு கொடுக்குறதுக்கு தோணலை அப்படின்னு நிஜமாக நடந்ததுன்னா
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க புகாரி. தொடர்ச்சியாக நம்ம வந்து சிறை வாழ்வியல் பற்றி பார்த்துட்ருக்கோம். சிறை சிறைவாசியோட வாழ்க்கையை வந்து வேற ஒரு கோணத்தில் அணுகிற எழுத்தாளர் madurai nambi அவர்களை பற்றியும் தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இவங்களோட புத்தகங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் க கமெண்ட் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். புத்தகங்களை இன்னும் அது வேற ஒரு அனுபவத்தை கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ போன வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துருந்தோம், இளம் குற்றவாளிகளை பற்றிலாம் பார்த்துருந்தோம். சொல்லுங்கள், அதில் உங்கள் புத்தகத்தில் ரெண்டாவது பாகத்தில் மரணம் என்பது செலவாகும்னு சொல்லிட்டு மரணத்தை பற்றி பேசியிருந்தீங்கல்ல.
அது மரணம் என்பது செலவாகுங்கிறது ஒரு தலைப்பாக எழுதியிருக்கிறேன். அதில் என்ன அப்படின்னு சொன்னால், சோப்பில் கிளி சிற்பம் செதுக்கக்கூடிய ஒரு சிலோன் கைதி, ஒரு இலங்கை கைதி, அவன் வந்து பவுடர் வழக்கில், போதைப்பொருள் வழக்கில் கைதாகி உள்ள பதினேழு வருஷங்களுக்கு மேலே madurai ஜெயிலில் இருந்தான். அவன் பேர் என்னன்னு எங்களுக்கு தெரியாது, கிளின்னு சொன்னால் தான் தெரியும். ஏன்னா அவன் இந்த பச்சை கலரில் குளியல் சோப்பு கிளியாக சிற்பம் செதுக்குவான். அதுக்கு அழகு வைக்கும்போது லைபாய் சோப்பில் அழகு செஞ்சு அதில் கோர்த்து விட்ருவான்.
ஓ, ரோஸ் கலர்
ரோஸ் கலர் சிவப்பு கலரில் இருக்க மாரி போட்டு விட்ருவான். கிளி அவ்வளோ தத்ரூபமாக அவன் செதுக்குவான். அது அது பெரும்பாலும் சோப்பு இதில் தான் அவன் செய்வான். அப்படி செஞ்சிட்டு இருக்க வந்து எப்போ பார்த்தாலும் அவன் அந்த மாதிரி நிறைய கிளிகள் அன்பளிப்பு நிறைய வெளியிலையும் வாங்கிட்டு போவாங்க. சக கைதிகள் அன்பாக இருந்தாலும் அவங்களுக்கு கிளி செதுக்கி கொடுப்பான். சில சோப்புகளே சில சிற்பங்கள் வேறு சில சிற்பங்கள் செய்வான். ஆனால் பெரும்பாலும் கிளி தான் நிறைய செய்வான். அதனால் அவனுக்கு பேர் கிளி கிளின்னு தான் அவனை சொல்லுவாங்க. அவன் வந்து இது மட்டும் செய்யலை, இன்னொரு வேலையும் செஞ்சான். சோப்புக்குள்ளே வந்து தீப்பெட்டி மாதிரி ஒரு பாக்ஸ் செய்யுது. அது விரலிட்டு அழுத்தணுன்னா உள்ளுக்குள்ளே அந்த உள்ளேருந்து ஓப்பன் ஆகும்.
ஓ.
அது வந்து செல்ஃபோன் சார்ஜரை அவங்க உள்ளே வச்சு அமுக்கிட்டோன்னா அது அப்படியே தெரிஞ்சு சோப்பு மாதிரியே தெரியும். அது புது சோப்பை கூட இருக்க மாட்டான். ஏற்கனவே துணி சோப்பு யூஸ் பண்ணின சோப்பு பெரிய கட்டியாக எடுத்துக்கிடுவான். அதில் உள்ள காடி மாதிரி ஒன்று கட் பண்ணி உள்ளே ஒன்று திறந்து அதுக்குள்ளே வச்சு தெரியாத அளவுக்கு பார்த்தோன்னா யூஸ் பண்ண சோப்பு மாரி தெரியும். ஆனால் உள்ளே தள்ளினா அதில் சின்ன செல்ஃபோனும் வச்சுக்கிடலாம், அல்லது சார்ஜர் மாதிரி இதுகளை வச்சுக்கிடலாம், தெரியாது. அது அந்த அளவுக்கு வச்சுருந்தேன். இன்னொரு தடவை என்னென்னா, இன்னொரு இதில் இன்னொரு கைதியோட சண்டையாகி கன்னத்தில் அந்த அந்த சிற்பம் செதுக்கிற வைக்க மெல்லிய தகடு இருக்கும்ல, கூர்மையான தகடு, அதை வச்சு ஒரு கைதியோட கன்னத்தில் கிழிச்சு விட்டான். அந்த குற்றத்துக்காக அவனை செல்லில் போட்டிருந்தேன். அந்த பனிஷ்மெண்ட் முடிஞ்சு அவனை வந்துட்டான். இனிமேல் உனக்கு அந்த தகடு தர மாட்டோம், நீ செதில் செதுக்கக்கூடாது அப்படின்னோன்னா இவன் எவ்வளோ கெஞ்சி பார்க்குறான். ஐயா நான் பதினேழு வருஷம் இருந்திருக்கேன், ஒரே ஒரு தடவை அவன் என்கிட்ட ரொம்ப சேட்டை பண்ணுனால நான் அப்படி செஞ்சுட்டேன், அதுக்கு தான் தனியாக பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டீங்கல்ல, திருப்பி எனக்கு அந்த தகடு கொடுங்க தகடு கொடுங்கன்னு கேட்குறான், கொடுக்கவே மாட்டேன்னொன்னா அவன் ஒரு மரத்தில் ஏறிட்டான்.
ஓகே.
அந்த ஒரு பெரிய மரம், அந்த மரத்தில் ஏறுனா ஒரு பத்தடி தூரத்துக்கு பிடிமானமே இல்லாத மரம். அதுக்கப்புறம் சில கிளைகள் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த மரத்தில் மேலே ஏறுறான். ஏறுனா அந்த கிளைகள் இல்லாத திருப்பி ஒரு வழுக்கு மரமாக இருக்குது. அதுக்கு மேலே ஏறி மரத்தில் இருந்து இது பண்ணான். இப்போ மரத்தில் ஏறி அவன் தூக்கு போட்டு தொங்க போகிறேன்னு சொல்லி அவன் மிரட்டல் விடுறான். இது வெறுமனே மிரட்டலாமல் நம்ம நினைக்கவே முடியாது.
ஓகே.
நிறைய மரணங்கள் வந்து சிறைக்குள்ளே இப்படி மரங்களில் ஏறி கீழே விழுந்து செத்தவங்க நிறைய பேர். தனியாக ஒரு அத்தியாயம் டவர் மாணிக்கம்னு ஒரு இது நான் எழுதியிருப்பேன்.
ஆமா ஆமா ஆ, ஆ, ஆ.
அவன் உட்பட ஏராளமான பேர் இந்த மாதிரி இது பண்ணிருக்கான். நாங்களே நிறைய பேர் மரத்துலேருந்து விழுந்து செத்து மரத்துலேருந்து தொங்குன ஆள்களை நிறைய பார்த்துருக்கோம். நிறைய கைதிகளும் அதேமாரி பார்த்துருக்காங்க. அது ஒரு பெரிய கோர காட்சி. துடி துடிக்க கண்ணு முன்னாடி ஒருத்தன் தொங்கி, ஆமாம், தற்கொலை பண்ணிக்கிட்டு தூக்கில இருந்து தொங்குறது அல்லது மேலே இருந்து கீழே குதிக்கிறது.
சும்மா மிரட்டுறதுக்காக ஏறி இது பண்றவங்க. ஆஹா.
அப்படி ஒரு சிமெண்ட்டு தண்ணி தொட்டியில், தண்ணியே இல்லாத வெறும் தொட்டியில் மேலேருந்து தலைகீழ விழுந்து முகமெல்லாம் செதறி செத்த எல்லாம் இருக்கான். அதேமாரி ஒரு பென்சிங் கம்பி கம்பிக்கு மேலே ஏறி அந்த கம்பியெல்லாம் உடம்புல பாஞ்சு இறந்தவனு இருக்கான். இப்படி தரையில் விழுந்து செத்தவனு இருக்கான். மரத்தில் தூக்கில் தொங்கி செத்தவனு இருக்கான். இப்படி இருக்கும்போது இவன் வந்து மரத்தில் ஏறி மிரட்டல் விடுறான். இப்படி மரத்தில் மிரட்டல் விடுறதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கைதிகள் ப பக்கத்து கைதிகள் எல்லாமே பிளாக்லேருந்து அந்த மரம் இருக்கிற பகுதிக்கு எல்லாம் கூடி வேடிக்கை பார்க்குறான். ஏ கிளி இறங்கு இறங்குன்னு எல்லாரும் கெஞ்சுறாங்க. அவன் மேலேருந்து பயங்கரமாக வசனம் பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ சூப்பரண்டுக்கு தகவல் போகுது, இந்த மாதிரி அவன் ஒருத்தன் மரத்தில் இருக்கான் அப்படின்னு. உடனே வந்து இதில் ஸ்டோர் இதில் என்னென்னா ஒரு கைதி மரத்தில் ஏறிட்டான் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துக்கு வர்ற காவலர்களோட உணர்வு என்னவா இருக்கும்னா, மொதல் வந்தோடனே அவன் எந்த பிளாக்கு கைதி,
ஆஹா, யார் இன்சார்ஜ்?
ஆமாம் அவன் நம்ம பிளாக் இல்லை அப்படின்னா அந்த காவலருக்கு நிம்மதியாகி போகும். அந்த பிளா சம்மந்தப்பட்ட பிளாக் காவலர் உயிரை கையில் பிடிச்சிட்டு தான் பார்த்துக்கிட்டு இருப்பாப்புல.
ஆஹா, ஆஹா, ஆ.
இன்னொன்று அந்த மரம் எந்த பிளாக்கில் இருக்குதோ அந்த பிளாக்கில் உள்ள காவலரும் பயப்பட வேண்டியிருக்கும். இப்போ அந்த பிளாக்கில் உள்ள காவலரும் பயப்பட வேண்டியிருக்கும். அந்த கைதி எந்த பிளாக்கில் இருக்கிறானோ அந்த காவலரும் பயப்பட வேண்டியிருக்கும். எல்லாருமே பயந்துட்டு இருப்பாங்க. இதில் என்னென்னா இந்த கிளி ஏறுற சமயத்தில் ஏற்கனவே ஒருத்தன் அது இதேமாரி சும்மா இயற்கை மரணம் தான். அதுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணது, அந்த பாடியை உறவினர்கள்ட்ட ஒப்படைச்சது, அதுக்கு அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது வீடியோ பண்ணது, அந்த பாடியை வந்து உறவினர்கள்ட்ட கொண்டுட்டு போய் சேர்த்தது எல்லாமே ஜெயில் செலவு கணக்கு.
ஓ! ஓகே.
அப்போ அது வந்து ஜெயிலில் உணவு விநியோகம் பண்ணக்கூடிய ஸ்டோர் கீப்பர் ஜெயிலர் இருக்கார் இல்லையா, ஸ்டோர் ஜ டிப்டி ஜெயிலர்னு சொல்லுவாங்க, அவரோட செலவு இதெல்லாம் அவர் செலவு எக்ஸ்ட்ரா செலவாகி போகும் அவருக்கு.
ஆஹா, ஆஹா.
இந்த வீடியோகிராஃபருக்கும் அங்கே என்கொயரி வர்ற போலீஸ் ஆஃபீஸர்களுக்கான செலவு, அந்த ஆம்புலன்ஸில் அந்த பாடியை கொண்டுட்டு போய் ஊரில் கொண்டு வர ஊருக்காரங்க வந்திருந்தாங்கன்னா அவங்கள வர வைக்க இந்த செலவெல்லாம். இப்படி ஒரு மரணம் நடந்துச்சுன்னா இந்த செலவுகள் எல்லாமே இதாகும். அந்த மரணத்தில் ஒரு கைதி ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் வேறு ஆகியிருக்காங்க. நமக்கு காவலர்கள் ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் ஆகியிருக்காங்க. இப்போ அவங்களும் போஸ்டிங்க்கு வரலை. அப்போது சென்ட்ரல் ஜெயில் சூப்பரண்டும் மற்ற காவலர்களும் ஏற்கனவே ஒருத்தன் செத்தான், ரெண்டு பேரும் சஸ்பெண்டில் இருக்காங்க, அவங்களுக்கே இன்னும் டியூட்டி போடலை அப்படின்னு சொல்லி காவலர்களோட மனநிலை அப்படி இருக்குது. இந்த ஸ்டோர் கீப்பர் ஸ்டோர் டிப்டி ஜெயிலர்கிட்ட போனோன்னா, எப்பா போனதான் அந்த இது க கணக்கே இவ்வளவு ஆகி போய் இவ்வளோ செலவாகிருக்கு, இன்னும் ஒன்றுக்கு செலவு பண்ண வேண்டி இருக்குதா அப்படின்னு சொல்லி அவரும் ப பதட்டத்தோட அந்த ஸ்பாட்டுக்கு வர்றார். இவன் மேலே இருந்து அந்த இவன் கேட்குறான், ஐயா ஒரு தடவை நான் தப்பு பண்ணிட்டேன், ஒருத்தன் இப்படி அதுக்கு தான் எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டீங்கல்ல, நான் எல்லா நேரமும் எல்லாத்தையுமா நான் இங்கே கிழிச்சிக்கிட்டு இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு அந்த தகடை கொடுங்கய்யா, நான் என் பாட்டில் பொழுது போகாமல் என் மனக்குறை இருக்கிறேன், நான் என் பாட்டில் சிற்பத்தை செ செதுக்கிட்டு என் பாட்டில் இருப்பேன் கொடுங்கன்னு அவன் கேட்குறான். அது கே செய்ய கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இறங்க மாட்டேங்கிறான். கடைசியில் அவன் அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு அவனோட துண்டை கிழித்து முறுக்கி கயிறு மாதிரி கட்டி உருவஞ்சுருக்கு போட்டு கழுத்துலேயும் மாட்டிக்கிட்டான். இந்த காட்சி மாட்டிட்டோன்னா மாட்ட போகிற மாதிரி எல்லா கைதிகள் பூராமே ஏகத்துக்கு கத்துறாங்க, ஏ கிளி வேண்டாம் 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 வேண்டாம்னு எல்லாம் கத்துறாங்க. பல பேர் கத்துறாங்க. ஒரு குரல் மட்டும் வந்துட்டு, ஏ கருப்பை கூப்பிடுங்கப்பா கருப்பை கூப்பிடுங்கப்பாங்கிறேன். கருப்பு யார் அப்படின்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி பல பேர் இந்த மாதிரி தூக்குல தொங்குன உயிரை காப்பாற்றிருக்கான். அவன் வந்து ஜெயிலில் என்ன வேலைன்னா எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்கக்கூடிய, லைட் எரியலைன்னா எங்கேயும் போஸ்ட்டில் ஏறி லைட்டுகள்லாம் மாற்றக்கூடிய, அங்கே உள்ள வயர்மேனுக்கு துணையாக இருக்கக்கூடியவன், இந்த மாதிரி மரம் மரம் எந்த மரமும் ஏறக்கூடியவன், போஸ்ட் மரங்களையும் ஏறக்கூடியவன். அவனை கூப்பிடு, அவனை கருப்பை கூப்பிடுங்க கருப்பை கூப்பிடுங்கன்னு சொல்கிறான். கடைசியாக வந்து என்னென்னா அவனை கழுத்தில் உருவ மாட்டிக்கிட்டு தொங்குற சூழ்நிலை எல்லாருமே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நினைக்கிற நேரத்தில் எங்கேருந்து வந்தான்னு தெரியல கருப்பு. ஆ இதுக்கு இடையில என்ன நடந்திருக்குன்னா, இப்படி பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கும்போது கண்காணிப்பாளர் என்ன செஞ்சிட்டான், ஃபயர் சர்வீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டார். ஃபயர் சர்வீஸ்காரங்க வண்டி ஜெயில் மெயின் கேட்டுக்குள்ளே வர இவன் மரத்துலேருந்து பார்த்துட்டான்.
ஓகே.
அந்த ஃபயர் சர்வீஸ்காரன் வந்து அது கேட்டுக்குள்ளே இருந்து உள்ளே வந்து இவன் இருக்கிற மரத்தை நோக்கி வந்த உடனே அதுக்கப்புறம் தான் இவன் மரத்தை இது பண்ணான், மா மாட்ட ஆரம்பிக்க.
ஆஹா ஆஹா மாற்றான். ஓகே.
அந்த சமயத்தில் தான் எல்லாரும் கருப்பை கூப்பிடுங்க கருப்பை கூப்பிடுங்கிறான். இவங்க வந்து ஃபயர் சர்வீஸ்காரங்க வந்து ஏணியை எடுத்து மரத்தில் சா சாய்க்காததுக்குள்ளே கருப்பு போயிட்டான் அந்த கிளைக்கு.
ஆஹா ஆ ஆ.
இவங்க ஏணியில் ஏறி அந்த பத்தடி தூரம் உள்ள அந்த மரத்தை போய் அடையாததுக்குள்ளே இவன் எப்படி போனான்னு தெரியல, கருப்பு போயிட்டான் அந்த கிளி இருக்கிற கிளைக்கே போயிட்டான். போய் அவன் தொங்குனதுக்கப்புறம் தொங்கிட்டான் எல்லாம் அது இப்போ தொங்குனதுக்கப்புறம் அவன் ட்ரௌசரை பிடிச்சி தூக்கி மடியில் வச்சுட்டான். அந்த கருப்பு தூக்கி மடியில் வச்சு அதுக்கப்புறம் அவன் தொங்குனவனும் மயக்கப்பட்டு இருக்கான். இவங்க என்ன செய்கிறாங்க, கீழே இருந்து ஃபயர் சர்வீஸ்காரங்க அதுக்கப்புறம் போகிறாங்க, போய் சேர்றாங்க. அதுக்கப்புறம் ஏ தண்ணி கொண்டா அப்போ தண்ணி கொண்டாங்கன்னா கீழேருந்து இன்னும் ரெண்டு கைதிகளும் ஃபயர் சர்வீஸ்க்கு பின்னாடி ஏற ஆரம்பித்தாங்க. தண்ணி பாட்டிலெலாம் போட்டோம்னா தண்ணியை முகத்தில் அடித்து தண்ணியெல்லாம் கொஞ்சம் தெளிக்க விட்டு அதுக்கப்புறம் ஃபயர் சர்வீஸ்காரங்க போன கயிறை கொண்டுட்டு போய் அவனை இடுப்புலலாம் சுற்றி கெட்டி அப்படியே கிணத்துல வாளி இறைக்கிற மாதிரி மேலேருந்து இறக்கி கொண்டு அவன் மயக்க நிலையில் இருந்தான். கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில் கொண்டுட்டு போனால் கழுத்து நல்லா பதிஞ்சிருச்சு. அவன் குரல் வள சரியாகிறதுக்கு ரெண்டு மூணு வாரம் ஆயிடுச்சு. அவனுக்கு சத்தமும் வரல, ஏன்னா இருகுன அவன் செத்துட்டான்னு தான் நினச்சது. அதுக்கப்புறம் அவனை காப்பாற்றி கொண்டுட்டு வந்தது karuppu தான். karuppu இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு உயிர்களை அப்படி காப்பாற்றிருக்கான். இது அநேகமாக நாலாவது பேரை போன உயிரை மீட்டு கொண்டு வந்திருக்கான். அவனுக்கு நிறைய பாராட்டுகள். அதுக்கு இப்போ அந்த டிப்டி ஜெயிலருக்கு வந்து ஸ்டோருக்கு டிப்டி ஜெயிலருக்கு ஒரு பெரிய ஆறுதல், ஆஹா இனி இந்த செலவு பண்ண வேண்டியது இல்லைடா அப்படின்னு.
karuppu என்ன கேஸ்ல வந்தாப்புல?
கொலை கேஸு ஆயுள் தண்டனை கைதி தான்.
ஒரு கொலை பண்ணவன் நாலு உயிரை காப்பாத்திருக்கேன்.
ஆமாம், அவன் நாலு ஆயுள் தண்டனை கைதி. அவன் நாலு உயிரை காப்பாற்றினது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது கிளி வந்து நாலாவது உயிர். இதுக்கு இடையில வந்து காந்தி ஜெயந்தி விழா சிறையில் நடக்கும் அக்டோபர் ரெண்டு. அது கைதிகளுக்கு இடையில விளையாட்டு போட்டிகள்லாம் நடத்துவாங்க. அதை தான் நான் ஒரு கதையாக எழுதியிருந்தேன். என்ன அப்படின்னு சொன்னால், அந்த விளையாட்டு போட்டிகளுக்கு கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி எல்லாமே நடத்தி விளையாட்டு வீரர்களுக்கான போட்டிகள்லாம் நடக்கும். அதில் வந்து ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், இந்த மாதிரி போட்டிகளுக்கெல்லாம் பரிசு கொடுத்துட்ருக்காங்க அன்னைக்கு. அந்த இந்த இந்த சம்பவம் நடந்து ரெண்டு மூணு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு காந்தி ஜெயந்தி எல்லா பரிசு பொருள்கள்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. யாருக்குமே உண்மையான வீரன் வந்து karuppu, அவனுக்கு ஒரு ஒரு உயிரை காப்பாற்றிருக்காங்க, இவனுக்கு ஒரு பரிசு கொடுக்கணும்னு யாருக்குமே சிந்தனை இல்லை. அதை தான் நான் அந்த கதையில் எழுதியிருப்பேன். உண்மையான வீரன் இவன் தான். ஆனால் நீளம் தாண்டுதல் உயரம் தாண்டுதலுக்கு இவங்க பரிசு கொடுக்குறேன், உண்மையிலே உயிரை காப்பாற்றின ஒருத்தன் வீரன் ம மரத்தில் இருக்க அவனுக்கு பரிசு கொடுக்கறதுக்கு தோணலை அப்படின்னு நிஜமாக நடந்ததுன்னா, இவன் கிளி ஆஸ்பத்திரியிலேருந்து வந்தோன்னா ஒரு அழகான ஒரு கிளி ஒன்று சேர்ந்து சேர்ந்து அதை வந்து செதுக்கி கருப்புக்கு பரிசாக கொடுத்தான். நன்றி கடனாக அதை கொடுத்தான். அது இப்படி இதெல்லாம் இருந்தது. இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னால், கொஞ்ச நாள் கழித்து இந்த karuppu வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் எலக்ட்ரிக் உதவி, அதாவது வயர்மேனுக்கு உதவியாளராக இருந்து மின் கம்பிகளெல்லாம் இது பண்ணி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்து ஒரு இடத்துல ஒரு மரத்தை ஒரு கட்டடத்துலேருந்து வழுக்கு கட்டடத்துலேருந்து விழுந்து இடுப்பு ஒடிஞ்சு போச்சு அவனுக்கு. அதுக்கான வைத்தியமெல்லாம் பார்த்து இதெல்லாம் அந்த வலியோடு அவன் இருக்கிறான். அந்த சமயத்தில் என்னென்னா, வீவிங் ஒர்க் ஷாப்பில் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், ஒரு பூனை வந்து இந்த நெசவு பண்ண அந்த நூல்களுக்கு மேலெல்லாம் வந்து ஆகி இருந்துட்டு போயிடுது, ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு போயிடுது, அந்த பூனையை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இவனுக்கு என்ன சொல்கிறான், இவங்கிட்ட வந்து சொல்கிறான் அந்த பூனையை அடிக்கணும்னு சொல்லி. சரிப்பா ஒன்று நான் வேணா பூனையை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவன் பூனையை அடிச்சிடான். இவனுக்கு ஒரு வைத்தியமும் சொல்லியிருக்காங்க, இந்த பூனைக்கறி சாப்பிட்டோன்னா இடுப்பு வலிக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க.
இவன் என்ன செஞ்சுருக்கான், அந்த பூனையை அடித்து சமைக்கிறதுக்கு அடுப்பெல்லாம் தெரியாமல் இது பண்ணி சமைக்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கேன். அந்த தகவல் நிர்வாகத்துக்கு போயிடுச்சு. போனோன்னா அவங்க ரைடு வந்து அந்த அடுப்பெல்லாம் உடச்சி கறி வெந்து வந்தாமல் இருக்கு. அவனுக்கு வாசனை மட்டும்தான் பிடிக்க முடிஞ்சிச்சு, கடைசி பூனை கறியை சாப்பிட முடியலை. அவனை வந்து கொண்டு வந்து அவனை கொண்டு வந்து செல்லில் போட்டாங்க. செல்லில் போட்டால் ரொம்ப நாள் அவன் செல்லில் இருக்கான். செல்லில் இருந்தோன்னா எதுக்கு அப்படின்னு சொன்னா, அந்த அப்போ இருந்த ஒரு அதிகாரி வந்து ரொம்ப கரடு முரடான அதிகாரி, யாரும் அவர்கிட்ட போய் நேரடியாக பேச முடியாது, எதையும் கேட்க மாட்டார். அவர் இவனை போய் ஒன்று அந்த பூனை வந்து ஒருத்தன் வளர்க்குற இன்னொரு கைதி வளர்க்குற பூனையா, அதனால் அவன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணதுனால இவன் இந்த கருப்பை கொண்டு வந்து செல்லில் பூட்டிட்டாங்க. செல்லில் பூட்டின உடனே இவ நான் வந்து கவுன்சிலிங் டீமில் இருக்கனால அவன்கிட்ட போய் பேசினேன். அவன் ரொம்ப இதாக இருக்கான். சார் இவனை போய் எழுத்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அந்த கண்காணிப்பாளர்கிட்ட போய் சொல்கிறேன். சார் பாவம் சார், அவன் மூணு உயிர்களை காப்பாற்றி இருக்கிறான். ஒரு பூனை வந்து அடி அடித்து கொண்டதுக்காக இவ்வளோ நாள் அவன் இருக்கிறது நல்லா இல்லை சார். அதுவும் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்காக வேலை பார்த்ததுக்காக தான் அவன் அந்த வயர்மேன் வேலை பார்த்ததுக்காக தான் கீழே விழுந்து இடுப்பு ஒடிஞ்சிச்சு. அந்த பூனைக்கறி சாப்பிட்டா இடுப்புக்கு நல்லதுன்னு அவன் சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கான். அந்த வழக்குக்கு பனிஷ்மெண்ட்டில் இவ்வளோ நாள் இருந்திருக்கான் சார், கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம். இதெல்லாம் நான் ஒத்துக்கிட மாட்டேன், ஏன்னா இதெல்லாம் நீங்கள் இது பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு ரொம்ப இதாக பண்ணாப்புல. அப்புறம் வந்துட்டு நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து நான் அவனை நாலு உயிரை காப்பாற்றிருந்தேன்னா பூனையை கொல்லலாமா, பூனையை ஒரு உயிர் தானையா அப்படின்னாரு. நான் இதுக்கு மேலே இவர்கிட்ட என்ன சொல்கிறதுன்னு சொல்லி வந்துட்டு, ஆனால் அதுக்கப்புறம் அவன் ரொம்ப நாளாக இருந்தான். ரொம்ப நாள் கழித்து தான் அவன் விடுதலை ஆகியிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஸோ பலதரப்பட்ட மனிதர்கள், பலதரப்பட்ட கதைகள். கொலை செஞ்ச ஒருத்தர் நாலு உயிரை காப்பாற்றிருக்காரு, நாலு உயிரை காப்பாற்றின ஒருத்தன் பூனையை கொலை பண்ணலாமான்னு அதிகார இருந்த கேள்வி. இப்படி நிறைய மனிதர்கள் நிறைய சுவாரஸ்யமான தகவல் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.